ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அண்ணாமலையார் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற திருவண்ணாமலை மலை மேலே தாங்க ஏற போகிறோம். இந்த மலையே சிவபெருமானுடைய அம்சமாக பார்க்கப்படுதுங்க. இந்த மலை நான்கு யுகங்களாகவுமே இருக்குது. திருவண்ணாமலை கோயிலுக்கு வர நிறைய பேர் மலை மேலே ஏறுறதே கிடையாது. இங்கே அண்ணாமலையார் தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிடுறீங்க. இன்றைக்கி நம்ம மலை மேலே ஏறி மலை மேலே என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். மலை மேலே நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக ரொம்ப மூணு முக்கியமான இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தாங்க நம்ம இன்றைக்கி போக போகிறோம். நீங்கள் இந்த மலை மேலே ஏறணும்னா கோயிலுக்கு பின்புறம் இந்த வழி இருக்குது. இந்த வழியில தான் வரணும். ஒரு நார்மல் சந்து மாதிரி தான் போகுது. எந்த ஒரு போர்டும் வைக்கப்படலை மலை ஏறுறதுக்கு ஏறும் வழின்னு. மலை மேலே ஏறுறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் இன்னைக்கு மக்கள் ரெண்டு வழிகளை தான் பயன்படுத்துகிறாங்க. ramana மகரிஷி ஆசிரமத்துக்கு பின்னாடி இருக்கிற ஒரு வழியும் இந்த வழியும் தான் பயன்படுத்துகிறாங்க. நம்ம இந்த வழியில் மலை ஏறிட்டு திரும்ப இறங்கும் பொழுது ரமண மகரிஷியோட ஆசிரமத்து வழியாக இறங்க போகிறோம். இப்போ நான் மலை ஏறிட்டு தாங்க இருக்கேன். ரெண்டு சைடும் வீடு இருந்தாலும் இது மலை தான். மலை பாதை பெய்கிட்டே இருக்குது. மலை மேலே நமக்கு ஆசிரமத்துக்கு போகிற வழியை மட்டும்தாங்க போகிறதுக்கு அனுமதி. அதை தாண்டி வேறு எங்கேயும் போகிறதுக்கு நமக்கு அனுமதி கிடையாதுங்க. மலையேறி கொஞ்ச தூரத்திலேயே நம்ம முளைப்பால் தீர்த்தத்துக்கிட்ட வந்துருவோங்க. இந்த தீர்த்தம் தாய்ப்பாலுக்கு இணையாக கருதப்படுது. திருவண்ணாமலையில் இருந்த சாதுக்கள் மகான்கள் இந்த தீர்த்தத்தை குடிச்சு தான் பல ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு நம்பப்படுதுங்க. ஆனால் நான் போகும் பொழுது வெயில் காலங்கிறதுனால இங்கே சுத்தமாக தண்ணியே இல்லைங்க தீர்த்தத்தில். மழை காலம் வந்துச்சுன்னா இந்த தீர்த்தம் ஃபுல்லாக நம்பி தண்ணி அவ்வளோ அதிகமாக இருக்குமாங்க. இங்கே தண்ணி இருக்கும்போது பக்தர்கள் அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போவாங்கங்க. இந்த தீர்த்தம் தாய்ப்பாலுக்கு இணையாக பார்க்கப்படுதுங்க. பல சித்தர்கள், மகான்கள், ஞானிகள் இந்த தீர்த்தத்தை குடிச்சு தான் திருவண்ணாமலையில் பல ஆண்டுகள் உயிர் வாழ்ந்தாங்கன்னு நம்பப்படுதுங்க. மலை மேலே நிறைய ஆசிரமங்கள் இருக்குது. நம்ம அங்கெல்லாம் போக வேணாம். நம்ம போக போகிறது முளைப்பால் தீர்த்தத்தை பார்த்துட்டு விருப்பாட்சி குகையை பார்த்துட்டு மேலே கந்தாசிரமத்துக்கு போக போகிறோம். வாங்க போயிட்டே இருப்போம். மேலே முளைப்பால் தீர்த்தத்தை தாண்டி கொஞ்ச தூரம் நடந்து போயிட்டே இருந்தோம்னா உண்ணாமலை அம்மனுக்கு ஒரு கோயில் இருக்குங்க. அங்கே உண்ணாமலை அம்மனை தரிசனம் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம மலையேற ஆரம்பிப்போம். வாங்க. பெரியவங்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் வெயில் காலத்தில் கொஞ்சம் மலை ஏறுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. வெயில் அவ்வளோ அதிகமாக இருக்குது. அப்படி நீங்கள் வெயில் காலத்தில் ஏறுனீங்கன்னா காலையில் ஏறுங்க. வெயிலுக்கு முன்னாடியே மேலே ஏறிட்டு வந்துடலாம். மலை மேலே இருக்கிற விருப்பாட்சர் குகையும் கந்தாசிரமமும் தியானம் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அவ்வளோ அமைதியாக இருக்குது திருவண்ணாமலை மலையில். நீங்கள் முளைப்பால் தீர்த்தத்தை பார்த்துட்டு கொஞ்ச தூரம் மேலே நடந்து வந்தீங்கன்னா அண்ணாமலையார் கோயிலை பார்க்கலாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அற்புதமாக இருக்குது. தூரத்துலேருந்து கோயிலை பார்க்கறதுக்கு. ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து கோயில் கட்டுற வேலை நடந்திருக்குங்க அண்ணாமலையார் கோயில். நீங்கள் மலை ஏறும் பொழுது அம்புக்குறியை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே போங்க. அம்புக்குறியை விட்டுறாதீங்க. அதுதான் உங்களை கரெக்டாக மேலே கந்தாசிரமத்துக்கு கூட்டிகிட்டு போகும். கீழே நான் அண்ணாமலையார் கோயிலை தரிசனம் பண்ணும்போது கீழே செம கூட்டமாக இருந்துச்சுங்க கோயிலில். ஆனால் மேலே ஏறும் பொழுது கூட்டமே இல்லை. குகையில் ரொம்ப அமைதியாக இருக்குது. இதுதாங்க விருப்பாட்சா குகை. இந்த குகைக்குள்ள ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. இங்கே பதிமூணாம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு மகான் இந்த குகையில் தவம் செஞ்சிருக்காருங்க. தவம் செஞ்சு இறுதியாக அவர் ஜீவசமாதி அடையும் பொழுது அவருடைய உடல் விபூதியாக மாறினதாக நம்பப்படுதுங்க.
நீங்கள் திருவண்ணாமலைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே வாங்க. அடுத்த முறை விருப்பாட்சா குகையில் உட்காந்து தியானம் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. மனசுக்கு அவ்வளோ அமைதியாக இருக்குது. அங்கே யாருமே இல்லை, ரெண்டு மூணு பேர் தான் உட்காந்து தியானம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல நம்ம செல்ஃபோனையும் சைலண்டில் வச்சுக்கிட்டு எந்த ஒரு சத்தமும் இல்லாமல் அமைதியாக தியானம் பண்ண சொல்கிறாங்க. விருப்பாட்சர் குகையில் தியானம் செஞ்சுட்டு தொடர்ந்து மலை ஏற ஆரம்பித்தவங்க. வெயில் காலங்கிறதுனால வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. மலையில் மரத்தில் இருக்கிற இலைகள் எதுவுமே இல்லை, எல்லாம் உதிர்ந்து காணப்படுது இங்கே. திருவண்ணாமலை மலையே மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்டதுங்க. சிவபெருமானே அக்னி பிளம்பா இங்கே காட்சி கொடுத்ததா நம்பப்படுது. அந்த நாளை தான் நம்ம கார்த்திகை தீபமாக கொண்டாடுறோம். அக்னி பிளம்பா இருந்த சிவபெருமான் கிட்ட மகாவிஷ்ணு, நீங்கள் அக்னி பிளம்பா இருந்தீங்கன்னா இவ்வளோ பெரிய மலையாக இருக்கீங்க, எப்படி நாங்கள் வழிபாடு செய்கிறது, மாலை போடுறதுன்னு கேட்டதுக்கு சிவபெருமான் லிங்கமாக மாறியிருக்காரு. அந்த லிங்கமை தான் அண்ணாமலையாரா கோயிலில் நம்ம வச்சு வழிபாடு செஞ்சுட்டு இருக்கோங்க இன்னைய வரைக்கும். மலை மேலே உங்களுக்கு பெருசாக எந்த கடையும் இல்லை. ஒரு சில இடத்துல மோர் மட்டும் கொடுத்துட்ருக்காங்க, கொஞ்சம் பழங்கள் விற்கிறாங்கங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ஏதாவது சாப்பிட வேணும்னா கீழேருந்தே வாங்கிட்டு வந்துடுங்க மலை மேலே. முன்னொரு காலத்தில் இந்த மலையை சுற்றி முந்நூற்றி அறுபது தீர்த்தங்கள் இருந்ததாக நம்பப்படுதுங்க. இப்போ கூட நம்ம மலை மேலே மழை காலத்தில் ஏறினோம்னா நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்குங்க. ஏழு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ramana மகரிஷி இங்கே தாங்க தவம் செஞ்சுருக்காரு. இந்த மலையில் பல மகான்களோட பல சாதுக்களோட பாதம் பட்டிருக்குங்க. அந்த மலையில் நம்ம நடக்கிறதே அவ்வளோ அமைதியாக இருக்குது நம்ம மனசுக்கு. மலை மேலே வந்துட்டோங்க. இதுக்குள்ளேயும் நம்ம ஃபோன் பேசுகிறதுக்கும் அனுமதி கிடையாது. ஏன்னா இங்கே வர எல்லாருமே தியானம் பண்ணுறதுனால, தியானத்தை நோக்கி வர்றதுனால இந்த இடத்துல அவ்வளோ அமைதியாக மெயின்டைன் பண்ணுறாங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது இங்கே ரமண மகரிஷி தியானம் செஞ்ச இடம். நீங்கள் இங்கே வரணும்னு நினச்சிங்கன்னா நாலரை மணிக்கு முன்னாடியே வந்துருங்க. நாலரை மணிக்கு கேட்டை பூட்டிடுறாங்க. இங்கே கொஞ்ச நேரம் தியானம் செஞ்சுட்டு திரும்ப கீழே இறங்கும் பொழுது ramana maharisi ashramam வழியாக இறங்கலாம்னு நினச்சோம். இப்போ நம்ம அங்கே தாங்க இறங்க போகிறோம். இறங்க போகும் பொழுது ஒரு இடத்துல மலை மேலேருந்து கோயிலை பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. ரெண்டாம் நூற்றாண்டுலேருந்து பத்தொம்போதாம் நூற்றாண்டு வரைக்கும் இந்த கோயிலில் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் திருப்பணிகள் நடந்துக்கிட்டே இருக்குங்க. ஆசிரம வழியாக வர பாதை வந்து கொஞ்சம் ஈஸியாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த பாதை டிஸ்டன்ஸ் அதிகம், ஆனால் கொஞ்சம் சமதளமாக கொஞ்சம் ஈஸியாக தாங்க இருக்கும். திருவண்ணாமலை மலை அடிவாரத்துலேருந்து வர்ற பாதை டிஸ்டன்ஸ் இதை விட கம்மி, ஆனால் கொஞ்சம் கல் மேடு பள்ளமாக தாங்க இருக்கும். நாங்கள் மலை ஏறுறதுக்கு ஒரு நாற்பது நிமிஷத்துலேயே ஏறிட்டோங்க. மலை ஏறி கீழே முளைப்பால் தீர்த்தத்தில் இருந்துட்டு அங்கே உண்ணாமலை அம்மனை தரிசனம் பண்ணிட்டு விருப்பாட்சா குகையில் கொஞ்ச நேரம் தியானம் செஞ்சுட்டு திரும்ப மேலே வந்து கந்தாசிரமம் குகையில் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திரும்ப நாங்கள் கீழே இறங்கிட்டு இருக்கோம். திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அமைதியாக இருக்கணும், ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஆன்மீக தேடலோடு இருக்கிறவங்களுக்கு மலை மேலே கந்தாசிரமும் விருப்பாட்சா குகையும் அவ்வளோ அமைதியாக இருக்குங்க. நம்ம மனசுக்கு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக தருது. மலை மேலே நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய மூணு இடத்தையும் இந்த வீடியோவில் நம்ம கவர் பண்ணிட்டோங்க. அடுத்த பதிவில் வேறொரு ஆலயத்தில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பற்றி கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.